ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. இனி பயத்திற்கு இடமே இல்லை என் குழந்தையே. பாராட்டுக்கான கௌரவத்திற்கான நாள் அருகிலேயே உள்ளது. உனக்கு வெற்றி, புகழ், கௌரவம் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் நான் சீரடியிலிருந்து ஆசீர்வதித்து இந்த மாலையை உனக்கு பிரசாதமாக அனுப்பியுள்ளேன். இது உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்றால் உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். மூன்று ஆண்டுகளாக தடைப்பட்ட வேலை நன்கு முடிவுறப்போகிறது. சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. நீ பிரயாணத்திற்காக திட்டமிட்டு இருக்கிறாயல்லவா? அந்த பிரயாணத்தில் உனக்கு ஆதாயம் ஏற்படும். இந்த மாத இறுதியில் உனக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கப் போகிறது. உன் சகோதரனால் நீ நன்மையடையப் போகிறாய் குழந்தையே. நெடுநாட்களாக தடைப்பட்ட வேலை ஒன்றும் நிறைவுறப் போகிறது. சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் நடைபெறும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை இரண்டே நாட்களில் குறைக்க என்னால் முடியும் என்பதை நீ உணர்ந்திருப்பாய். அது சாத்தியமானது எப்படி என்றால், நீ உன் கர்ம வினையை புரிந்து ஏற்றுக்கொண்டு என்னை சரணடைந்து என் விருப்பத்திற்கு நீ விட்டுவிட்டதால் அது குறைய ஆரம்பித்துள்ளது. இனி வரும் காலங்களில் படிப்படியாக குறையும். நீ கவலைப்படாதே. உன் மனக்கவலையை அகற்றுவதுதானே என் வேலை. என்னை நம்பிக்கையோடு வணங்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் தந்தையான நானே காப்பேன். தைரியமாக நீ செய்ய வேண்டியதை செய். அதுவும் நன்மையிலேயே முடியும். விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கியிருந்த காலத்திற்கு இனிமேல் உன்னை நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். தயாராக இரு. என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதிலிருந்த வலியால் மனம் வெந்து போய் நீ பரித்தவித்த விஷயங்களுக்கு எல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. போகும் பாதை எப்படி என்றுதானே கேட்கிறாய்? நம் பாதையில் நீ பயப்படும் அளவிற்கு அங்கே உன்னை காயப்படுத்த யாரும் இல்லை. நீயும் யாரையும் காயப்படுத்தவும் முடியாது. ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன். பச்சை நிறமுடைய பசுமையான நிலங்கள் போலத்தான் உன் பயணம் ஆரம்பிக்கும். உன் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல மலர்வாய். உன் வெற்றிகள் நீரருவி போல பொங்கி எழுந்து உயர்ந்து நிற்பாய். உன் தந்தையான நான் உன்னை விட்டு எங்கே போவேன்? நிமிர்ந்து நிற்க பழகிக்கொள். ஏனென்றால் இனிமேல் அதுதான் உன் காலம். நீ போராடிய காலத்தை மறவாதே. நீ கஷ்டத்தில் கற்ற பாடத்தை மறந்து விடாதே. இவைகள்தான் உன்னை நல்ல மனிதராய் மனுஷியாய் உருவாக்கும். என் செல்ல குழந்தை எப்படி பெயர் வாங்க வேண்டும் என்று நினைத்தேனோ அது எல்லாம் நடக்கப் போகிறது.
என் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும். அந்த சொற்களின் பேரருளை நீ நிச்சயம் பெறுவாய். நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் எது மாறினாலும் நகர்ந்தாலும் உன் தந்தையான நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன் குழந்தையே. உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில் வை. தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்கலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ நீயாகவே வாழு. வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். உன்னை முந்தி செல்பவர்களைக் கண்டு கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். துவண்டு விடாதே குழந்தையே. இந்த உலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய். உன் மனம் என்பது இப்போது கனத்த அமைதியோடு இருக்கிறது. சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் உள்ளது. அதை சரி செய்ய உன் தந்தையான நான் இருக்கிறேன். உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நினைக்காதே. என் உயிரே நீதான். உன்னை எப்படி நான் மறப்பேன்? விரைவில் அனைத்தும் மாறி இனி எல்லாவற்றிலுமே நீ வெற்றி காண்பாய். பயப்படாதே. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். அதனால் எதையும் மனதில் சுமந்து கொண்டு நீ வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும்போது உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டமாடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். அதனால் பிள்ளையே, நீ எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக உன் முன்னேற்றம் தொடரும். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம். எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்து. இன்று நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கும் வாழ்க்கை நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழி நடத்தி அழைத்து வந்திருக்கின்றேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. முடிந்ததை தேடி சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனே உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே.
தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் இருந்து விடுவித்து உன்னை உயர்த்தி பார்க்கப் போகிறேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக நீ நினைக்கிறாய் அல்லவா? ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக காரணமாய் இருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வலி கண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். உனக்கு ஏற்பட்ட வலி என்பது உன்னுடைய அகத்தையும் புறத்தையும் சுத்தப்படுத்தத்தான். அது ஒரு நாளும் உன்னை துன்பத்திற்காக ஏற்படுத்தியதல்ல. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் நீ கலங்காதே குழந்தையே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் தந்தையான நான் எப்போதும் இருப்பேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னோடு துணையாக நான் உன் அப்பா வருவேன். என் தங்கமே, உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது நான் அந்த காயத்தை குணப்படுத்துவேன். அவமானப்படுத்தும் போது நான் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். நானும் நீயும் வேறு வேறு அல்ல. நான் உனக்குள் இருக்கிறேன், நீ எனக்குள் இருக்கிறாய். தொடர்ந்து என்னை நினைத்து வா. அப்போது நீ அதை நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். என் செல்ல குழந்தையே, மனதிற்குள் கஷ்டங்களை வைத்துக்கொண்டு நீ வருந்தி கொண்டு இருக்காதே. அப்பாவான என்னிடம் நீ மனம் விட்டு பேசு. நீ மனம் விட்டு வேண்டினால் உடனே உனக்கு நிம்மதி பிறக்கும். வருடங்களுக்கு முன்பு உன் வாழ்வில் நடந்த குழப்பங்கள் இப்போதும் தீராமல் இருப்பதை நினைத்து நீ வருந்துகின்றாய். என்னை பற்றி கொண்டு மனதை தேற்றிக் கொண்டாய். ஆனாலும் குழப்பங்கள் தீர்ந்த பாடு இல்லை. கவலை வேண்டாம், இப்போது அது தீர ஆரம்பித்துள்ளது. அதை விரைவில் சரி செய்து உன் மனதை தேற்றியதைப் போல உன் வாழ்க்கையையும் நான் தேற்றுவேன். உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுவித்துக் கொண்டு வருகிறேன். ஆனால் நீயோ ஏதாவது புதிய சிக்கலில் வலிய போய் மாட்டிக்கொள்கிறாய். அதிலிருந்து விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் தவிக்கின்றாய். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் அடிக்கடி நீ மறந்து போகின்றாய். அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நான் நடத்தி செல்வேன் என்று. அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தான் சொல்கிறேன். எப்போதும் ஏதோ யோசனையோடு இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கிக் கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் சொல்? நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்து விடுமா? அதற்கென்ற நேரத்தை உன் தந்தையான நான் உருவாக்க வேண்டாமா?
நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போல எல்லாம் சுபமாக சுலபமாக முடியும். உன் முயற்சியை கைவிட்டு விடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் செல். அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர்பாதையாக நான் அமைத்து தருகிறேன். எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும். நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ என் பிடியிலேயே இருக்கிறாய். உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உன் எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தையே. கவலைப்படாதே. உன் தந்தையான நான் உன்னோடு எப்போதுமே இருப்பேன். என் செல்ல குழந்தையே, உன் துயரங்களை போக்குவதற்காகவே உன் தந்தையான நான் உன்னோடு இருக்கிறேன். பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை. உன் அன்பு மட்டும்தான் எனக்கு வேண்டும். உனக்காக உன் நிழலாக நீ செல்லுமிடமெல்லாம் உன் தந்தையான நான் இருப்பேன். என் குழந்தையான நீ எப்படி என்னை விட்டு விலக முடியாதோ அதே போல உன்மேல் உண்மையான அக்கறை கொண்டு இருக்கும் எவரையும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நான் விட மாட்டேன். சில பக்தர்கள் ஷீரடிக்கு செல்ல வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுவார்கள். ஷீரடிக்கு எப்போது போவோம் என்று நினைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் சாயப்பா மனம் வைத்தால் மட்டுமே யார் ஒருவரும் ஷீரடி மண்ணில் காலை வைக்க முடியும். என்னுடைய பக்தன் எத்தனை ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் அவர்களை சிட்டுக்குருவி காலில் கயிறு கட்டி இழுப்பது போல இழுத்து கொள்வேன் என்று சீரடி சாயப்பா அடிக்கடி தனது பக்தர்களிடம் சொல்வது உண்டு. தன் பக்தர்களை ஷீரடிக்கு வரவழைத்து அருள்பாலித்திருக்கின்றார். சில ஊர்களில் சீரடி சாயப்பா என்றால் யார் என்று தெரியாத ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த சமயத்திலும் கூட அங்கிருந்த பக்தர்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் சென்று பாபா அருள் பாலித்திருக்கின்றார். அவர் ஆசியால் சீரடிக்கு இழுக்கப்பட்ட பக்தர்கள் ஏராளம். அத்தகைய பக்தர்கள் உண்மையில் நிறைய பாக்கியம் செய்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாய்பாபாவே கனவில் சென்று தன்னை பார்க்க வரும்படி அழைக்கப்பட்ட பக்தர்களின் எண்ணிக்கை நிறைய உண்டு. மும்பையில் வாழ்ந்த லக்ஷ்மி சந்த் என்ற பக்தரும் அவர்களில் ஒருவராவார். ஆனால் இவர் அழைக்கப்பட்ட விதமும் அதன் மூலம் பாபா தனது பக்தர்களுக்கு காட்டிய பாதையும் தான் தனித்துவமும் முக்கியத்துவமும் கொண்டதாகும். லக்ஷ்மி சந்த் மும்பையில் அந்த காலத்தில் புகழ்பெற்று இருந்த ஒரு கிரேக்க நாட்டு நிறுவனத்தில் குமாஸ்தாவாக பணிபுரிந்து வந்தார்.
மும்பை சாந்த குருசில் அவரது வீடு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு நாள் அவர் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு திடீரென ஒரு கனவு வந்தது. கனவில் தாடியுடன் நீண்ட கஃப்னி அணிந்து கொண்டு சாது ஒருவர் மிகவும் சாந்தமான முகத்துடன் தோன்றினார். அவரை சுற்றி நிறைய பக்தர்கள் பவ்யமாக நின்று கொண்டிருந்தனர். அந்த சாதுவை பார்த்ததும் லக்ஷ்மி சந்த் தன்னையும் அறியாமல் மனம் உருகினார். தாடியுடன் காணப்பட்ட அந்த சாதுவை பார்த்து லக்ஷ்மி சந்த் கைகூப்பி பணிவுடன் வணங்கினார். அவருக்கு பொட்டலம் ஒன்றை வழங்கிய சாது சிரித்தபடியே கையை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்தார். இந்த காட்சியுடன் அந்த கனவு முடிந்து போனது. மறுநாள் காலையில் கண் விழித்ததும் லக்ஷ்மி சந்த் அந்த கனவு பற்றி நினைத்து பார்த்தார். தன் கனவில் தோன்றிய சாது யாராக இருக்கும் என்று யோசித்து யோசித்து பார்த்தார். ஆனால் அவருக்கு விடை கிடைக்கவில்லை. இதனால் கனவில் கண்ட சாமியாருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் லக்ஷ்மி சந்த் அதை மறந்து போனார். சீரடி சாய்பாபாவை பற்றி அவருக்கு எதுவும் தெரியாததால் தனது கனவில் வந்தது பாபாதான் என்ற உண்மை அவருக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் ஷீரடிக்கு ஒரு முறை கூட சென்றதில்லை. இதனால் அந்த கனவை அவர் சுத்தமாக மறந்தே போனார். இந்த நிகழ்வு நடந்த சில தினங்களில் மும்பையில் உள்ள ஒரு நண்பர் வீட்டில் சமய சொற்பொழிவு நடப்பது லக்ஷ்மி சந்துக்கு தெரிய வந்தது. சமய சொற்பொழிவு கேட்பது, பஜனை பாடல்கள் பாடுவது போன்றவற்றில் லக்ஷ்மி சந்துக்கு எப்போதும் அதிக ஆர்வம் உண்டு. தாஸ்கனு அங்கு சமய சொற்பொழிவு நிகழ்த்தினார். இவர் சீரடி சாய்பாபாவின் முதன்மையான சீடர்களில் ஒருவராவார். சாய்பாபாவின் புகழை மராட்டிய மாநிலம் முழுவதும் தனது கதா காலட்சேபம் மூலம் கொண்டு சென்ற பெருமை இவருக்கு உண்டு. இவர் எங்கு சமய சொற்பொழிவு நடத்தினாலும் தனக்கு அருகில் சீரடி சாய்பாபாவின் படத்தை தவறாமல் தன் அருகே அலங்கரித்து வைத்திருப்பார். மும்பை வீட்டிலும் அவர் தன் அருகே சாய்பாபாவின் பெரிய படத்தை அலங்கரித்து வைத்திருந்தார். சமய சொற்பொழிவு கேட்பதற்காக அங்கு வந்த லக்ஷ்மி சந்த் அந்த படத்தை பார்த்ததும் ஆச்சரியத்தில் மூழ்கினார். அந்த படத்தில் இருப்பவரும் தன் கனவில் வந்தவரும் ஒரே நபர்தான் என்ற உண்மை மின்னல் போல அவரது மூளையில் உதித்தது. தனது கனவை மீண்டும் ஒரு முறை அவர் நினைவுபடுத்தி பார்த்தார். தாடி கஃப்னி அணிந்த பாபா உருவம் அப்படியே புகைப்படத்திலும் இருந்தது. அப்போதுதான் லக்ஷ்மி சந்துக்கு தன் கனவில் வந்து தனக்கு ஆசி வழங்கியது சீரடி சாய்பாபா என்ற உண்மை தெரிய வந்தது. சாய்பாபாவே தன்னை தேடி வந்து தனக்கு அருள் பாலித்திருக்கிறார் என்பதையும் அறிந்ததும் லக்ஷ்மி சந்த் மனம் நெகிழ்ந்தார். அவர் கண்களிலிருந்து அவரையும் அறியாமல் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடியது. அந்த நிமிடத்திலிருந்து ஷீரடிக்கு சென்று சாயப்பாவை தரிசனம் செய்ய வேண்டும் என்று அவர் மனம் ஆசைப்பட்டது. நாளுக்கு நாள் அவர் மனதில் அந்த எண்ணம் விஸ்வரூபம் எடுத்தபடியாக இருந்தது. ஒரு கட்டத்தில் எப்படியாவது விரைவில் ஷீரடிக்கு சென்றுவிட வேண்டும் என்று அவர் தீவிர யோசனையில் மூழ்கினார்.
மறுநாள் இரவு அவரது நண்பர் சங்கர் ராவ் அவரை பார்ப்பதற்காக வீட்டிற்கு வந்தார். ஷீரடிக்கு போகிறேன், என்னுடன் நீயும் வருகிறாயா என்று சங்கர் ராவ் கேட்டார். இதை கேட்டதும் லக்ஷ்மி சந்த் அதிர்ச்சியும் ஆச்சரியத்திலும் மூழ்கி போனார். நடப்பதெல்லாம் பாபாவின் செயல் என்ற எண்ணம்தான் லக்ஷ்மி சந்த் மனதில் தோன்றியது. நிச்சயமாக வருகிறேன், என்னை தவறாமல் அழைத்து செல்லுங்கள் என்று கூறினார். இதையடுத்து சீரடி பயணத்திற்காக ஏற்பாடுகள் தொடங்கின. இப்போது இருப்பது போல அந்த காலகட்டத்தில் மிக வேகமாக சீரடிக்கு சென்று வந்துவிட இயலாது. அப்போது அவரிடம் பணம் சற்று குறைவாக இருப்பது தெரிய வந்தது. சீரடிக்கு சென்று வரும் அளவிற்கு கையில் பணம் இல்லையே என்பதை உணர்ந்தார். ஷீரடிக்கு எப்படியாவது போய்விட வேண்டும் என்று அவர் மனம் துடித்தது. எனவே யாரிடமாவது கடன் வாங்கியாவது சீரடிக்கு சென்று விட வேண்டும் என்று முடிவு செய்தார். நீண்ட யோசனைக்கு பிறகு வட்டிக்கு பணம் கொடுக்கும் தனது சித்தப்பா மகனிடமே கடன் வாங்க முடிவு செய்தார். தனது சித்தப்பா மகனிடம் ரூபாய் பதினைந்தை கடன் கேட்டார். அவரும் கடன் கொடுத்தார். அதற்கு அடுத்த நாளே லக்ஷ்மி சந்தும் சங்கர் ராவும் ரயிலில் சீரடிக்கு புறப்பட்டனர். லக்ஷ்மி சந்துக்கு ஒரு பழக்கம் உண்டு. எங்கு சென்றாலும் போகிற இடம் பற்றி மற்றவர்களிடம் விசாரித்து கொண்டே இருப்பார். அந்த பழக்கத்தின்படி ரயிலில் இருந்த மற்ற பயணிகளிடம் சீரடி சாய்பாபா பற்றி கேட்டுக்கொண்டே வந்தார். ஷீரடி சாய்பாபாவை பார்த்திருக்கிறீர்களா? அவர் யார்? எப்படிப்பட்டவர்? அவரை எப்படி வழிபட வேண்டும்? அவருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அடுக்கடுக்காக அந்த ரயில் பெட்டியில் இருந்தவர்களிடம் விசாரித்து கொண்டே இருந்தார். பயணிகள் தங்களுக்கு தெரிந்ததை சொன்னார்கள். ஒரு பயணி, சீரடி சாய்பாபா மிகப்பெரிய அவதார புருஷர், அவரது பார்வைப்பட்டாலே உங்களது தோஷங்கள் விலகிவிடும் என்று கூறினார். இதையெல்லாம் கேட்க கேட்க பாபாவின் மீதான பக்தியும் ஆர்வமும் லக்ஷ்மி சந்துக்கு அதிகரித்தது. சீரடிக்கு எப்போது சென்று சேர்வோம் என்று அவரது மனதுக்குள் கேள்வி அலைகள் அடித்து கொண்டே இருந்தன. ரயிலில் நடத்திய விசாரணையின் போது பாபாவுக்கு கொய்யா பழம் பிடிக்கும் என்று ஒரு வயதான பெண்மணியிடம் கொய்யா பழம் கொஞ்சம் வாங்கி கொண்டார். ரயிலில் இருந்து இறங்கி குதிரை வண்டி மூலம் லக்ஷ்மி சந்துவும் சங்கர் ராவும் சீரடி சென்று சேர்ந்தனர். அங்கு விடுதியில் குளித்துவிட்டு துவாரகாமாயி மசூதிக்கு சென்றனர். அங்கு சாய்பாபாவை கண்டதும் லக்ஷ்மி சந்த் மனம் உருகி போனது. இந்த தரிசனத்திற்காகத்தானே இவ்வளவு நாளாக காத்திருந்தோம் என்று கண்களில் கண்ணீர் வழிந்தோட பாபாவின் பாதங்களில் சரணடைந்தார். அப்போது பாபாவுக்கு தன் கைப்பட லக்ஷ்மி சந்த் பூஜை செய்தார். தீப தூபம் காட்டி பாபாவை கும்பிட்டுவிட்டு அவர் அருகிலேயே உட்கார்ந்து கொண்டார். அப்போதுதான் பாபா மிக முக்கியமான உபதேசம் ஒன்றை வெளியிட்டார். என் மீது ஏன் சந்தேகம்? ரயில் பெட்டியில் இருந்தவர்களிடமெல்லாம் ஏன் என்னை பற்றி விசாரிக்க வேண்டும்? நேரில் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியதுதானே. நான் முதலில் கனவில் சென்றேன். அது பொய் இல்லை என்பதை நிரூபித்து காட்டினேன். அதன் பிறகும் என் மீது ஏன் சந்தேகம் வர வேண்டும்? சரி, போகட்டும். என்னை பார்ப்பதற்கு வரும்போது தவறு செய்துவிட்டு வரக்கூடாது. கையில் பணம் இல்லாவிட்டால் இவ்வளவு தூரம் வர வேண்டியது இல்லை. ஏன் கடன் வாங்கி கொண்டு என்னை பார்க்க வர வேண்டும்? அந்த அளவிற்கு அவசரமும் அவசியமும் ஏன்? கடன் வாங்கி என்னை பார்க்கவா என்று நான் ஒருபோதும் சொன்னதில்லை. அதில் எனக்கு விருப்பமும் இல்லை. யாருடைய பாவம் விலக்கப்படுகிறதோ அவர்கள் என்னை புரிந்து கொள்வார்கள். சாயி சாயி என்று என்னை உச்சரித்தால் ஏழு கடல் கடந்து கூட வந்து நிற்பேன். எனக்கு அஷ்டோபச்சார பூஜையோ சோடசோபசார பூஜையோ தேவையில்லை. என் மீது நம்பிக்கை வைத்து பார்க்க வந்தால் மட்டும் போதும். இவ்வாறு கூறிவிட்டு பாபா சிரித்தபடி லக்ஷ்மி சந்தை பார்த்தார். தனது செயல்பாடுகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் பாபா சொன்னதை கண்டதும் அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அங்கிருந்தவர்களுக்கு அது பாபா காட்டிய புதிய பாதையாக இருந்தது. நாமும் பாபா காட்டிய பாதையில் பயணிப்போம்.